எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, சட்டக்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளே, இன்றைய செய்தியில வந்து பார்த்தீங்கன்னா, சினிமா மனிதனின் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான இடத்தை பிடித்து விட்டது திரைப்படங்கள், சினிமா. ஆகவே பெரும்பாலான இளைஞர்களின் மனதை, ஏன் வயதானவர்களின் மனதை கூட வந்து கொள்ளை கொண்டது இந்த சினிமா. எம்ஜிஆர் வந்ததும் என்டிஆர் வந்ததும் இந்த சினிமா தான் என்று அதற்கென்று இசைஞானி இளையராஜா அவர்களால் ஒரு பாடலே பாடப்பெற்று மிகவும் பிரபலமானது சினிமா. இந்த சினிமாவை நோக்கி நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் படையெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழ்நாடாகட்டும், அது ஆந்திர பிரதேசமாகட்டும், அது வந்து பாலிவுட் ஆகட்டும், கோலிவுட் ஆகட்டும், அனைத்து வகையான இளைஞர்களும் இளைஞிகளும் படையெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்றைக்கு பத்திரிகையிலே வந்த செய்தி, ஒரு துணை நடிகையானவர் மெத்தபெட்டமைன் என்னும் போதைப் பொருளை ஐந்து கிராம் வைத்திருந்ததாக அண்ணா அண்ணா சாலை போலீசார் அவர்களை கைது செய்கிறார்கள். அப்பொழுது அவருடைய கதையை அதில் போடுகிறார்கள். அவர்கள் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் லேடி. அந்த பெண்மணி வந்து சினிமா வாய்ப்பு தேடி இங்கே வருகிறார். சினிமா வாய்ப்பு கிடைக்கவில்லை. வறுமையின் பிடியில் தள்ளப்படுகிறார். வறுமையின் பிடியில் அவர் தள்ளப்படும் பொழுது தினம் எவ்ரிடே எவ்ரிடே எக்ஸ்பென்சஸ், அதாவது டே டு டே எக்ஸ்பென்சஸ் என்று சொல்லுவாங்க அல்லவா, அது அதற்கே வந்து அவர் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு வந்து ஒரு நபர் அறிமுகமாகின்றார். அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அது பிரெயின் வாஷ் பண்றது. ஒரு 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 வறுமையில் இருக்கக்கூடிய, ஒரு தேவையில் இருக்கக்கூடிய ஒரு நீடி ஃபெலோ என்று சொல்வார்கள். அந்த நீடி ஃபெலோ, அதாவது அந்த இந்த இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணியின் பெயர் வந்து எஸ்தர் என்று இருக்கிறது. அவருக்கு வந்து ஒரு நபர் வந்து இந்த இதே போன்ற போதைப் பொருள் இரண்டு கிராம், மூன்று கிராம், ஐந்து கிராம் என்று அவருக்கு கொடுத்து, நான் சொல்கின்றவர்களுக்கு வந்து நீங்கள் கொண்டு சப்ளை செய்யுங்கள், அதை அதற்கு அதற்கான அடக்க விலையாக, உங்களுக்கு அசல் விலையாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன், நீங்கள் அதை மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம் என்று சொல்லி இந்த அம்மா போகிறாங்க. எஸ்தர் அங்கங்கே அதை அது வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு மூவாயிரம் ரூபாய் கிடைச்ச உடனே பெரிய காசு இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குதுல்ல ஒரு தடவை சப்ளை பண்ணா. விட்டில் பூச்சியை போல் நெருப்பை நோக்கி ஓடுகின்ற விட்டில் பூச்சி என்ன பண்ணோம், பிரகாசமாக இருக்கிறது என்று அதை நோக்கி ஓடும். ஆனால் அதை நோக்கி ஓடினால் அங்கே அது சுட்டு சாம்பலாக்கப்படும், பொசுக்கப்படும். அதே போல இந்த எஸ்தர் அம்மா என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்காக கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதில் உங்களுக்கு பணம் கிடைக்குது. அப்போ வாழ்க்கையில் நம்ம வந்து கொஞ்சம் செட்டில் ஆகலாம். அந்த அம்மாவோட லட்சியமே சினிமாவில் பெரிய கதாநாயகியாக வரணும். எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இப்போ தெரியுதா? அப்பா அம்மா தாய் தகப்பன் எதற்காக உங்களுக்கு நல்ல கல்வியை போதிக்க வேண்டும், உங்களுக்கென்று ஒரு தனியாக ஒரு தொழிலை உருவாக்க வேண்டும், உங்களுக்கு அதில் யோகம் இருந்தால் அல்லது அதற்கு சினிமாவில் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதற்காக அதற்கான கல்வியையும் அதற்காக முயற்சியையும் அதற்கு உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து பேக்ரவுண்ட்ஸ் அத்தனையும் நீங்கள் ஏற்பாடு செய்து கொண்டு தான் செல்ல வேண்டும். ஆர்வம் மிகுதியால் இதை போன்று சினிமாவுக்கு வந்து வழி தவறி பாதை தவறி கடைசியில் இது போன்ற ஒரு போதை வஸ்துக்களை விற்பனை செய்ய வந்து காவல்துறையில் மாட்டி இதனுடைய பின்விளைவுகள் என்னவென்று பொதுமக்கள் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும். அஞ்சு கிராம் மெத்தபெட்டமைன் எனப்படுவது வந்து ஒரு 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 கன்சியூமபிள் குவான்டிட்டியாக கூட இருக்கலாம். இருந்தால் இவர் பயன்படுத்துவதற்காக வைத்திருந்தார் என்றால் உங்களுக்கு ஓரளவுக்கு கூடிய இதில் ஜாமீன் வந்து கிடைத்துவிடும். அடுத்தது இன்பிட்வீன் குவான்டிட்டி என்று சொல்லுவார்கள். இன்பிட்வீன் குவான்டிட்டி என்றது என்பது வந்து கன்சியூமபிள் குவான்டிட்டிக்கும் கமர்ஷியல் குவான்டிட்டிக்கும் வியாபார நோக்கோடு இருக்கக்கூடிய குவான்டிட்டிக்கும் இடைப்பட்டது தான் வந்து இன்பிட்வீன் குவான்டிட்டி. அப்படின்னா உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். கமர்ஷியல் குவான்டிட்டி இப்போ ஹெராயின்லாம் ஆஃப் கேஜிக்கு மேலே போயிடுச்சுன்னா உங்களுக்கு commercial quantity two fifty grams மேலே போயிடுச்சுன்னா கமர்ஷியல் குவான்டிட்டி. அது மாதிரி ஹெராயின் ப்ரௌன் சுகரை நீங்கள் கையில் கமர்ஷியல் குவான்டிட்டி, அந்த சட்டத்தால் சொல்லப்பட்டிருக்கின்ற கமர்ஷியல் குவான்டிட்டி கையில் பொசிஷன் இருந்தாலே உங்களுக்கு ஜாமீன் கிடையாது. சிறைக்குள்ளே இருந்து கொண்டு தான் நீங்கள் வந்து வழக்கை எதிர்நோக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, என்டிபிஎஸ் ஆக்டில் இருக்கிற கன்விக்ஷன் பனிஷ்மெண்ட் குற்ற முதல் பண்ணால் ஃபர்ஸ்ட் டைம் அஃபென்ஸ்னா உங்களுக்கு பத்து வருஷம் கண்ணமுன்னு கொடுப்பாங்க. அதாவது வழக்கை விசாரித்து நீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்பில் பத்து வருடம் பத்து வருடம் சிறை தண்டனை கிடைக்கும். சப்சிக்வெண்ட் அஃபென்ஸ், நீங்கள் ஒரு தடவை சிறை தண்டனை அனுபவித்து விட்டு அல்லது இரண்டு மூன்று குற்றங்களில் ஈடுபடும் போது எவ்ரி சப்சிக்வெண்ட் அஃபென்ஸுக்கும் டுவெண்ட்டி இயர்ஸ் கொடுத்துருவாங்க, இருபது வருட தண்டனை. அது உங்கள் வாழ்க்கையே வந்து அழிந்து விடும். சினிமாவை நோக்கி படையெடுத்து வந்து அங்கே வறுமை தாங்க முடியாமல் இதை போன்ற ஒரு போதை வியாபாரம் செய்கிறார் அல்லவா, இதை போல் செய்து இதில் வந்து காவல்துறையில் சிக்கி வழக்குகளில் சிக்கி இவர்கள் வந்து வந்து இதை போல வாழ்க்கையை வந்து அழித்து கொண்டவர்கள் ஏராளம் ஏராளம். எனவே வந்து சினிமாவுக்கு வந்து வரலாம், தவறில்லை. சினிமா நமக்கு நாம் இப்படி ஆகணும், நம்ம அப்படி ஆகணும்ன்றது உயர்ந்த லட்சியம்தான். அதை எந்த யாரும் குறை சொல்லவில்லை. ஆனால் அதற்கான தகுந்த ஏற்பாடோடு வர வேண்டும். அதே போல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதை போன்ற போதை வஸ்துக்கள் இருக்கக்கூடிய பொருட்களிலோ அல்லது அந்த வழக்குகளிலோ தயவுசெய்து சிக்கிவிடாமல் இருக்க வேண்டும். ஏன்னா அதாவது உங்கள் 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 வசம் பொசிஷன் சுவாதீனம், என்டிபிஎஸ் ஆக்ட் படி தடை செய்யப்பட்ட பொருள் உங்கள் சுவாதீனத்தில் இருந்தாலே உங்கள் மீது வழக்கு தொடுக்கப்படும். நீங்கள் அந்த வழக்குக்கு பதில் சொல்லியாக வேண்டும். உதாரணமாக சொல்லணும்னா யூடியூபர் ஷவுக் சங்கர் அவர் பொசிஷன்ல கஞ்சா இருந்தா சொல்லி எடுக்கிறாங்க, அவர் மேலே கேஸ் போடுறாங்க. அவர் இப்போ சமீபத்தில் ரெண்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்திலே ஆஜராகிவிட்டு வருகிறார். ஸோ இதை போன்ற இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களுடைய வளர்ப்பு மகன் சுதாகரன் அவர் மீது வந்து கஞ்சா வழக்கானது போடப்பட்டது. அவர் நீதிமன்றத்துக்கு இங்கே இங்கே ஹைகோர்ட் கேம்பஸ்குள்ள இருக்கக்கூடிய என்டிபிஎஸ் நீதிமன்றத்துக்கு அவர் நடையாக நடந்து கொண்டு தான் இருந்தார். ஸோ ஆகவே இதெல்லாம் வந்து மிக மிக மோசமான வழக்கு. ஏனென்றால் இந்த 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 போதை பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களே வந்து சமுதாயத்துக்கு எதிரான குற்றமாகத்தான் இன்று வரை பார்க்கப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, இதை போன்ற விஷயங்களில் நாலு அடி எட்ட இருந்து தான் நீங்கள் வந்து அனைத்து காரியங்களையும் செய்ய வேண்டும். என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாம் ஏமாற்றப்படலாம், நாம் பழிவாங்கப்படலாம்.
நாம் வந்து பொய் வழக்கு பொய் வழக்குகளிலே நாம் வந்து சிக்கிக்கொள்ளலாம். இதை போன்று ப பல சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதெல்லாம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் தான் வந்து மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட்டு, கவனமாக செயல்பட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் முடியும் கொள்ள கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கு நாமே திட்டம் என்பதுதான் நமக்கு நாமே நம்மளை பாதுகாத்துக் கொள் கொள்ளுதல். அடுத்த ஒரு விஷயத்தில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.